முதல்வருமான மாயவரம் ஏ வி சுவாமிநாத சிவாச்சாரிய அவர்கள் பேச இருக்கிறார். முதலில் இதோ ஆலயம் அறிவோம் தொடரில் பிரகன்னாயகி சத்யநாராயணன் பேசுகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹநாயகி சத்யநாராயணன். ஓடியோடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல் படிக்கால் வழியேறி கண்டீர் கூடி வானவரேத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடியாதி மூர்த்திக்கு அடிமை புகுவதே. நம்மாழ்வார் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது 108 வைணவ திவ்ய கஷேத்திரங்களுள் ஒன்றான திருக்குருகூர் எனப்படும் ஆழ்வார் திருநகரி திருத்தலமாகும். மூலவர் ஆதிநாதன் ஆதிபிரான் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் ஆதிநாதவல்லி, குருகூர் வல்லி இருவருக்குமே தனித்தனி கோவில்கள் உள்ளன. தீர்த்தம் தாமிரபரணி மற்றும் பிரம்ம விமானம் கோவிந்த விமானம். இத்திருத்தலம் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகும் வழியில் 35 கிலோமீட்டர் தூரத்தில் தாமிரபரணி ஆற்றின் தென்கரையில் உள்ளது. இத்தலத்திற்கு தாந்த கஷேத்திரம், வராக கஷேத்திரம், சேஷ கஷேத்திரம், தீர்த்த கஷேத்திரம் என்ற பல பெயர்கள் உண்டு. இத்தலத்தை பற்றிய புராண வரலாறுகளும் சரித்திர வரலாறுகளும் பல உண்டு. முன்பொரு காலத்தில் பிரம்மா திருமாலை நோக்கி பூமியில் தவம் செய்ய சிறந்த ஒரு இடத்தை தெரிவிக்குமாறு வேண்ட, அவர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருந்த இந்த இடத்தை சொல்லி இங்கு ஆதிபிரான் என்ற திருநாமத்தோடு தான் எழுந்தருளி இருப்பதையும் கூறினார். இங்கு வந்து தவம் இயற்றிய பிரம்மாவுக்கு திருமாலே குருவாக வந்து உபதேசித்து அருளினார். அதனால் இந்த தலத்திற்கு குருகூர் என்ற பெயர் ஏற்பட்டது. நம்மாழ்வாரின் மூதாதையரான திருவழுதி வளநாடனின் பாட்டனாராகிய குருகன் என்ற அரசன் இதை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தமையால் இது குருகாபுரி என்ற பெயர் பெற்றது என்று வரலாறு கூறுகிறது. குருகு என்பதற்கு நாரை, கோழி, சங்கு ஆகிய பல பொருள் உண்டு. இங்கு குருகாகிய சங்கு வந்து மோட்சம் பெற்றதால் இது குருகூர் என்ற பெயரை பெற்றது என்றும் கூறுவர். வேதம் தமிழ் செய்த மாறன் என்றும் சடகோபன் என்றும் அறியப்படும் நம்மாழ்வாரின் அவதார மகிமையால் ஆழ்வார் திருநகரி என்ற பெயரை இத்தலம் பெற்றது. இங்கு ஆழ்வார் சந்நிதியும் ஆதிபிரான் சந்நிதியும் தனித்தனியே உள்ளது. பெருமாள் சந்நிதியிலிருந்து 60 அடி தூரம் தள்ளி ஆழ்வார் சந்நிதி அமைந்துள்ளது.
வேடன் ஒருவன் தனது தவத்தால் சங்கன் என்னும் முனிவனாக மறுபிறப்பில் பிறந்து தவம் செய்து கொண்டிருந்த போது அவனை சந்தித்த நாரதர் அவனிடம் அவன் தவம் இயற்றும் காரணத்தை கேட்டார். அவன் 8 திக்கும் காவல் புரியும் ஒரு காவலனாக தவம் செய்வதாக கூறினான். நாரதர் அவனை நோக்கி அதைவிட மேலான பதமளிக்கும் நாராயணனை குறித்து தவம் செய்யுமாறு கூறினார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சங்கன் கேட்க, நீ சங்கரக உவர்கடலில் பிறந்து குருகூரில் ஏறி அங்கு ஆதிநாதனை 1000 ஆண்டுகள் சூழ வருவாயாக என்று கூறினார். அவனும் அப்படியே செய்ய ஆரம்பித்தான். 1000 ஆண்டுகள் கழியவே ஆதிபிரான் கருட வாகனத்தில் தேவியருடன் காட்சியளித்தார். சங்கினங்களுடன் சங்கன் ஏறி வந்து துறைக்கு திருச்சங்கனித்துறை என்ற பெயர் வழங்குகிறது. அதை இன்றும் காணலாம். ராமாவதாரத்தில் ஸ்ரீராமர் தன் அவதாரத்தை முடிக்க இருக்கும் போது அவரை பார்க்க யமன் வந்தான். அப்போது ராமர் யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என்று லக்ஷ்மணனிடம் ஆணையிட்டார். அந்த சமயம் பார்த்து துர்வாச முனிவர் ராமரை பார்க்க வரவே அவரது சாபத்திற்கு அஞ்சி லக்ஷ்மணன் அவரை உள்ளே அனுமதித்தான். துர்வாசரை உபசரித்து அனுப்பிவிட்டு வந்த ராமன் லக்ஷ்மணனை நோக்கி, என் ஆணையை மீறி மரம் போல நின்றதால் நீ மரமாக இருக்க கடவாய் என்று சாபமிட்டார். எப்படி அண்ணா உங்களை விட்டு பிரிவேன் என்று லக்ஷ்மணன் வருந்தி புலம்ப ராமன், வருந்தாதே, சீதையை காட்டில் வாழச் செய்த பாவம் போக 16 ஆண்டுகள் அசையாத பிம்பமாய் நான் பிறக்க வேண்டியுள்ளது. அப்போது நான் மரமாக இருக்கும் உன் மடி மீது அமர்ந்து கொள்வேன் என்று கூறி அருளினார். அதன்படியே லக்ஷ்மணன் இங்கு வந்து ஒரு புளிய மரமானான். அங்கு காஷ்யப முனிவர் காரி என்ற பெயரில் ஒரு குறுநில மன்னராக பிறந்தார். அங்கே உடையநங்கை என்ற மங்கை அவருக்கு மனைவியாக ஆனாள். அந்த தம்பதிகளுக்கு விஷ்ணுபிரான் நம்மாழ்வாராக பிறந்தார். அவர் புளிய மரமாக இருந்த லக்ஷ்மணனிடம் மடி மீது ஏறி 16 ஆண்டுகள் யோக நிஷ்டையில் இருந்தார். புளிய மரத்தின் பொந்தில் 16 ஆண்டுகள் அமர்ந்து பின்னரே வாய் திறந்து அருளினார் நம்மாழ்வார். சேஷனான லக்ஷ்மணனே இங்கு புளியமரமாக இருப்பதால் இது சேஷ கஷேத்திரம் என்ற பெயரை பெற்றது. ஆழ்வார் தங்கி தவம் செய்த புளியமரம் 7 கிளைகளோடு உள்ளது. ஆழ்வார் கோவிலை சூழிருந்த பகுதிக்கு ஸ்ரீ பராங்குச சதுர்வேதி மங்கலம் என்று பெயர். இங்கு நம்மாழ்வாரின் விக்கிரகம் எந்த விதமான உலோகத்தாலும் செய்யப்படவில்லை. தாமிரபரணி ஆற்று நீரை காய்ச்சி அதில் ஆழ்வார் தனது சக்தியை பிரயோகிக்க அதனால் உருவானது இந்த விக்கிரகம்.
வேதத்தின் சாரத்தை திருவாய்மொழியாக நம்மாழ்வார் அருளிச் செய்த தலம் இதுவே. நம்மாழ்வார் 11 பாக்களில் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்து அருளியுள்ளார். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுக்க முனைந்த நாரத முனிகளின் மதுரகவி ஆழ்வாரின் வம்சத்தாரிடம் கன்னி நுண் சிறுந்தாம்பை பெற்று அதை 12,000 முறை ஜபித்தார். உடனே நம்மாழ்வாரே பிரத்யட்சமாக எழுந்தருளி ஒரு திரையிட்டு அதனுள் அமர்ந்து கொண்டு 4000 பாக்களையும் நாதமுனிக்கு எழுதி அருளினார். வராக அவதாரத்தை பார்க்க விரும்பிய சில முனிவர்கள் இத்தலத்தில் கடும் தவம் புரிந்தனர். அவர்களின் தவத்தை மெச்சி வராக நாராயணன் தன் மடியில் பூமி பிராட்டியுடன் காட்சி தந்தார். அதனால் இது வராக கஷேத்திரம் என்ற பெயரை பெற்றது. இங்குள்ள கோவிலில் உள்ள திருமஞ்சன மண்டபம், கண்ணாடி மண்டபம் மிகவும் வேலைத்திறன் கொண்டவையாகும். இங்குள்ள கல்நாதஸ்வரம் ஒரு அதிசய இசைக்கருவியாகும். இதன் நீளம் 1 அடி, மேல் பாகம் கால் அங்குலமும் அடிப்பாகம் 1 அங்குலமும் குறுக்களவை கொண்டது. அடிப்பாகம் பித்தளை பூணூல் செய்யப்பட்டுள்ளது. இது சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்னர் மன்னர் கிருஷ்ணப்ப நாயக்கரால் அளிக்கப்பட்டது. இதற்கு மோகன வீணை என்று ஒரு பெயருண்டு. ராமானுஜர் உள்ளிட்ட பெரும் மகான்களும் வைணவ ஆச்சாரியர்களும் பக்தர்களும் இங்கு வந்து வழிபட்டுள்ளனர். பல அதிசயங்கள் நிகழ்த்தியுள்ளனர். இதன் பெருமையை கவி சக்கரவர்த்தி கம்பரும் பாடியுள்ளார். சடகோபனை போற்றி சடகோப அந்தாதி என்ற நூலையும் கம்பர் இயற்றியுள்ளார். காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ ஆதிநாதரும் ஆதிநாத வல்லியும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.